Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
எங்க வீடு தாங்க அது. ஏ காலி விடி, காலி விடி. நான் கொஞ்சம் தள்ளிக்கோங்க, ப்ளீஸ் கொஞ்சம் தள்ளுங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் ஃப்ரீயா விட்டீங்கன்னா கொஞ்சம் காத்து வரும் சார்.
இப்படி போய் அடிபட்டு விழுந்து, அடி எப்படி பட்டு உளுந்து. கொஞ்சம் காலி விடி மன் சப்புக்கா, கொஞ்சம் காலி விடி மன் சப்பு. లేదు కొంచెం గాలి ఉడియాలి కదా.
நகருங்க கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க கேமரா ப்ளீஸ்.
நாங்க வந்தது இவங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கும் இவங்களுக்கு ஆறுதல் சொல்றதுக்கும். உங்ககிட்ட எல்லாம் ஒரு சின்ன வேண்டுகோள், இவங்களை கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடுங்க. என்ன பட்டுட்டாங்க பாடு. கேள்விகள் கேட்டுட்டு இல்லாம இவங்களுக்கு என்ன வழி பண்றது, இனிமே இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படிங்கிறத பார்க்கணும். நான் இது வந்து யாரையும் பாராட்டுற நேரம் இல்லை. ஆனா அந்த பிரிட்ஜில் பர்மிஷன் கொடுக்காம இருந்ததுக்காக நன்றி தான் சொல்றேன் உங்களுக்கு. ஏன்னா அதுல பெரிய மறுக்க முடியாத கருப்பு புள்ளியா ஆயிருக்கும். இவங்கெல்லாம் ஏன் எப்படி இங்க வந்தாங்கன்னு கேட்கறத விட வந்தாங்களேங்கிறது தான் எனக்கு ஆறுதல். அதனால தயவுசெய்து இவங்கெல்லாம் இவங்க நேரத்துக்கு வரலைன்னா இன்னும் 4-5 பேர் போகிறதுக்கான வாய்ப்பு இருந்தது. அதுக்காக நன்றி தான் சொல்லணும். பாராட்டு விழா நடத்துகிற நேரம் இல்லை. அவர் செய்ய வேண்டிய கடமை தான் அவர் செஞ்சிருக்காரு. செய்யலைன்னு சொல்றதுக்கு இதுக்கு நேரம் இல்லை. இது நடந்து போச்சு. இது கோர்ட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. நான் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதை ரொம்ப ஒரு தரமான பண்புள்ள அரசியல்வாதி எப்படி அதை நடத்தணுமோ, தலைமை எப்படி செயல்படுத்தணுமோ அதற்கான எல்லா குணாதிசயங்களையும் காட்டியிருக்காங்க. அது வந்து எங்களுக்கு பெருமையாகவும் இருக்கு, அதுக்கு நன்றியும் சொல்லணும்.
Sir, Edappadi Palaniswami said Tamil Nadu government should take responsibility, sir.
Sir, any government will take responsibility sir. ஆனா இது என்ன நடந்ததுங்கிறது இப்போ சட்டத்துல அவங்க சப்ஜூடிஸ், அது ரொம்ப அதை பத்தி பேசிட்டு இருக்க கூடாது. அதை கமெண்ட்டும் அடிக்க வேணாம். ஏன்னா எல்லாரும் கஷ்டப்பட்டு இருக்கோம், எல்லாருக்கும் மன வருத்தம் இருக்கு. தயவு செய்து சொல்ல வேண்டிய உங்களுக்கு நன்றி சொல்லிடுங்க. முக்கியமா பத்திரிகையாளர்கள், நீங்க இப்படி வெளிச்சம் போட்டு காட்டினதுனாலதான் இப்போ உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருக்கு. இது என்ன காலகட்டம்னா யார் உண்மைன்னு கேட்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. உண்மைங்கிறது ஒரு பொருள் இல்ல, பல பார்வையில பல பொருளா தெரியுங்கிற இந்த காலகட்டத்துல உண்மையை கண்டுபிடிக்க வேண்டிய நிர்பந்தத்தில் கோர்ட்டும் இருக்கிறது, போலீஸும் இருக்கிறார்கள். போலீசாருக்கு நன்றி சொல்ல வேண்டிய நேரத்துல அவங்கள குற்றம் சொல்லிட்டு இருக்காதீங்க. நானும் இந்த மாதிரிலாம் வந்திருக்கேன், ஏன்னா அவங்க கடமையை அவங்க செய்யறாங்க. அதனால தயவு செய்து இதுவரையிலும் இந்த உயிர் சேதத்தோட நின்னதுங்கிறதுக்காக நான் சொல்ல வேண்டிய உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிக்கல. தயவு செய்து அவங்க பணியை செய்ய விடுங்கள்.
சார், லைட் ஹவுஸ் போய் பாத்தீங்க சார், லைட் ஹவுஸ்லாம் போய் பாத்தீங்க, எந்த இடம் சிறந்ததுன்னு பாத்தீங்களா
சார்? இந்த மரணத்துக்கு எந்த இடமுமே சிறந்தது இல்லைங்க.
சார்?
இது பெருசா ஆகாம இதோட நிறுத்திக்கிட்டோமேங்கிறது எனக்கு சந்தோஷம்.
சார், பாதுகாப்பு குறைபாடு காரணமா
ஏன்னா அந்த இடத்துல பர்மிஷன் கொடுத்திருந்தா நதியில விழுந்திருந்தாங்கன்னா என்ன கதி இன்னைக்கு பாருங்க.
சார்? பாதுகாப்பு குறைபாடு காரணம் தான் சொல்றாங்களே சார்.
பெருசுன்னு சொல்றீங்க. ஹிஸ்டரியிலே வந்து ஒரு கட்சி கூட்டம் 40.
எல்லா எதிர்கட்சிகளுமே பாதுகாப்பு குறைபாடு காரணம் தான் அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
யார் வைக்கிறாங்கிறத நீங்க பார்க்கணுங்க. நம்ம வந்து நடு நிலையா நின்று பார்த்தோம்னா, நான் பார்ட்டியே சென்ட்ரிஸ்ட் தவிர நான் ஒரு தமிழ்நாட்டின் குடிமகன். அப்படி பார்க்கும்போது என்ன நடந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுல சைடு எடுக்காதீங்க. அப்படி சைடு எடுக்கிறதா இருந்தா மக்கள் சைடு எடுங்க.
சார், விஜய் அவர்களுக்கு, சார் விஜய்க்கு உங்களோட அட்வைஸ் என்ன சார்? விஜய்க்கு உங்களோட அட்வைஸ் என்ன சார்?
யாருங்க அது கோர்ட்ல சொல்லுவாங்க.
விஜய் அவர்களுக்கு.
Yasko Shirts and Trousers.